அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். Devi Narayaneeyam dasakam 32 11 முதல் 14 வரையுள்ள ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அத்தஸ்ருதாகாசவச்சோனுசாரி ஹ்ரீங்காரமந்திரம் சச்சிராய ஜப்த்வா பஷ்யன்னு மாம் த்வாம் கருணாஸ்ருநேத்ராம் நநாம பக்த்யா சிதிலாபிமானஹ. பொருள்: இந்திரன் கர்வம் அழிந்து அந்த யக்ஷனிடம் சரணடைந்தான். அப்பொழுது, இந்திரா, நீ மாயா பீஜ மந்திரத்தை ஜபம் செய், அதனால் நீ சுகம் அடைவாய் என்று ஒரு ஆகாய வாக்கு கேட்டது. அதனால் கண்ணை மூடிக்கொண்டு லட்ச வருஷம் ஹ்ரீம் என்னும் மாயா பீஜ மந்திரத்தை ஜபித்து தியானம் செய்தான். முடிவில் ஹிமவான் மகளாக வந்து தேவி தரிசனம் தந்தாள். இந்திரன் தன் அகந்தையை விட்டு தேவியை நமஸ்கரித்தான். ஞானம் பரம் த்வன்முகதஸ்ஸ லப்த்வா கிருதாஞ்சலிர்நம்ரசிரா நிவ்ருத்தஹ சர்வாமரேப்யః பிரததௌ ததஸ்தே சர்வம் த்வதிச்சாவசகம் வ்யஜானன். பொருள்: தொடர்ந்து இந்திரன் தேவியை வணங்கி வந்தான். தேவி இந்திரனுக்கு பரமஞான உபதேசம் செய்தாள். மும்மூர்த்திகள் கூட குணமயமானவர்கள் என்றும் தேவி மட்டுமே குணாதீதை என்றும் புரிந்து கொண்டான். அக்னி கொழுந்துவிட்டு எரிவதும் வாயு வீசுவதும் தேவியின் சங்கல்பமே, அவர்களின் சக்திகளால் அல்ல. தாங்கள் அசுரர்களை வெற்றி கொண்டதும் தங்களின் சக்தியால் அல்ல, தேவியின் அனுகிரகமே என்பதை புரிந்து கொண்டான். மீண்டும் தேவலோகம் வந்தான். தேவர்கள் தங்களின் கர்வம் விலகி தேவியை ஆராதனை செய்யத் தொடங்கினார்கள். தத்தசுராதம்ப விமுக்திமாபுஹு பவந்து மர்த்யாश्च வினம்ரசீர்ஷாः அந்யோன்யசாஹாயகராश्च சர்வே மாயுத்தவார்த்தா புவனத்ரயேஸ்து. பொருள்: தேவலோகத்தில் தேவர்கள் எல்லோரும் தேவியை ஆராதனை செய்தார்கள். பூமியிலும் இப்படி எல்லோரும் தேவி ஆராதனை செய்தால் எப்படி இருக்கும் என்று இந்நூலின் ஆசிரியர் நினைத்து பார்க்கிறார். எல்லோரும் நல்ல மனமுடையவர்கள் ஆவார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்கள். உலகில் கலகம் என்பதே இருக்காது. த்வதிச்சயா சூரிய சசாங்கவன்ஹி வாய்வாதயோ தேவி சுராஸ்வகானி கர்மாணி குர்வந்தி ந தே ஸ்வதந்த்ராஹ தஸ்யை நமஸ்தேஸ்து மகானுபாவே. தேவியை தவிர யாரும் சுதந்திரமானவர்கள் அல்லர். யார் எதை எப்படி எங்கு செய்ய வேண்டும் என்று நிர்ணயம் செய்பவள் தேவிதான். அதை எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். யாருக்கு எந்த சமயத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த சமயத்தில் தேவி அதை செய்து நிச்சயம் கருணை காட்டுவாள். இதுவே இதன் பொருளாகும். இத்துடன் 32வது dasakam நிறைவு பெற்றது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.